வணக்கம். கரூர் பிரச்சனையில் உரிமை மீறல் தீர்மானத்தை நாடாளுமன்றத்தில் கொண்டு வர திட்டமிட்டுள்ள மத்திய விசாரணை குழு. கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக கரூரில் மிக கோர சம்பவம் நடைபெற்றது. Vijay அவர்களின் சுற்றுப்பயணத்தில், கரூர் சுற்றுப்பயணத்தின் பொழுது இந்த பிரச்சாரத்தை காண வந்த நாற்பத்தோரு பேர் கூட்ட நெரிசலில் இறந்தார்கள். ஐம்பத்தோரு பேர் இன்றளவும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இதை விசாரிப்பதற்காக தமிழக அரசு தனி நபர் விசாரணை குழுவை அமைத்துள்ளது. அதாவது அருணா ஜெகதீசன் தலைமையில் இந்த விசாரணை குழு தொடர்ந்து விசாரணையை துவக்கியுள்ளது. இதேபோன்று மத்திய அரசும் எட்டு பேர் அடங்கிய ஒரு விசாரணை குழுவை உருவாக்கியுள்ளது. அதாவது மக்களவை மற்றும் மாநிலங்களவை உறுப்பினர்களை ஒருங்கிணைத்து ஹேமமாலினி தலைமை ஹேமமாலினி தலைமையிலும் மேலும் அனுராக் தாக்கூர் போன்ற மத்திய அமைச்சர்களை உள்ளடக்கியும் ஒரு விசாரணை குழுவை நேற்று தமிழகம் அனுப்பியிருந்தது. இந்த விசாரணை குழு நேற்று தமிழகம் வந்து தமிழகத்தில் இந்த சம்பவம் நடைபெற்ற வேலுசாமிபுரத்தை பார்வையிட்டார்கள். பின்பு மருத்துவமனையில் உள்ள நோயாளிகள் மற்றும் இறந்து போன குடும்பம் என அனைவரையும் நேரில் சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் அளித்ததோடு அவர்களிடம் விசாரணையை மேற்கொண்டதாக சொல்லப்படுகிறது. மேலும் தமிழக அரசின் உயர் அதிகாரிகளிடமும் விசாரணை செய்ததாக கூறப்படுகிறது. ஆனால் தமிழக அரசின் எந்த அதிகாரிகளும் இதற்கு போதுமான விளக்கத்தை அளிக்கவில்லை, அவர்கள் பதிலளிக்கவே இல்லை என்று விசாரணை குழு அறிவித்துள்ளது. நாங்கள் பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்தித்தோம், அவர்களிடம் விசாரணை நடத்தினோம், அவர்கள் எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கினார்கள். இறந்து போன குடும்பத்தில் உள்ளவர்களை கூட சந்தித்து அவர்களிடம் விசாரணை நடத்தினோம். ஆனால் இந்த சம்பவம் குறித்து நாங்கள் தமிழக அரசின் உயர் அதிகாரிகளிடம் விசாரணை செய்தபோது அவர்கள் எந்தவிதமான பதிலையும் அளிக்கவில்லை. எனவே இதை நாங்கள் நாடாளுமன்றத்தில் உரிமை மீறல் பிரச்சனையாக கொண்டு வர திட்டமிட்டுள்ளோம். இந்த தீர்மானம் தாக்கல் செய்யும் பொழுது நாடாளுமன்றத்தில் இது விவாதத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படும். இந்த விவாதத்தின் பொழுது எங்களுக்கு பதிலளிக்க மறுத்த உயர் அதிகாரிகளின் மீது நடவடிக்கை எடுக்கப்படுமா அல்லது அவர்கள் பதிலளிக்க வைக்கப்படுவார்களா என்று தெரியாது. அதே சமயத்தில் எங்களுக்கு ஒரு சில கேள்விகள் தமிழக அரசிடம் முன்வைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. Vijay போன்ற ஒரு பாப்புலரான நடிகர் ஒரு இடத்திற்கு வரும்பொழுது கூட்டம் அதிகமாக கூடும் என்பது அனைவருக்கும் தெரியும். அப்படி இருக்கும்பொழுது குறுகலான இடத்தை தேர்வு செய்து கொடுத்தது ஏன்? மேலும் இது போன்ற இடத்திற்கு போதுமான பாதுகாப்பு ஏற்பாடுகளை அரசு செய்து கொடுக்க வேண்டும். அரசு அதில் சுணக்கம் காட்டியது ஏன்? Vijay வரும்பொழுது மின் மின்சாரம் ஆஃப் செய்யப்பட்டது ஏன்? Vijay பேசும்பொழுது செருப்பு வீசியது யார்? எதற்காக Vijay யை தாக்கினார்கள்? மேலும் இந்த சம்பவம் நடந்த அருகிலேயே பல தனியார் மருத்துவமனைகள் இருக்கும் பொழுது இருபத்தைந்து கிலோமீட்டர் தூரம் உள்ள அரசு மருத்துவமனைக்கு எதற்காக கொண்டு செல்லப்பட்டார்கள்? இப்படி பல கேள்விகள் தமிழக அரசிடம் நாங்கள் முன்வைத்தோம். எந்த கேள்விக்கும் அவர்கள் பதிலளிக்கவில்லை. எனவே இதை நாங்கள் உரிமை மீறல் பிரச்சனையாக நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்ய உள்ளோம். அது மட்டும் இல்லாமல் இந்த தமிழக அரசால் உருவாக்கப்பட்டுள்ள அருணா ஜெகதீசன் தலைமையிலான ஒரு நபர் விசாரணை குழுவையும் நாங்கள் ஏற்கவில்லை. சமீபத்தில் பெங்களூரில் ஆர்சிசி வெற்றி விழா கூட்டத்தில் கூட்ட நெரிசலில் பன்னெண்டு பேர் இறந்து போனார்கள். அந்த அரசும் ஒரு தனி நபர் விசாரணை குழுவைத்தான் அமைத்திருந்தது. அவர்கள் ஆர்சிபிக்கு எதிராகத்தான் வாக்குமூலத்தை அளித்திருந்தார்கள். ஆனால் இதுவரையிலும் அந்த அணியின் மீது எந்தவிதமான நடவடிக்கையையும் எடுக்கவில்லை. இதேபோன்று அருணா ஜெகதீசன் ஏற்கனவே ஸ்டெர்லைட் தொடர்பான விசாரணை குழுவிலும் விசாரணையையும் முடித்து தமிழக அரசிடம் தனது முடிவை அறிவித்துள்ளார். இதுவரையிலும் அதற்கும் எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எனவே தனிநபர் விசாரணை குழுவால் எந்தவிதமான பலனும் இல்லை என்பதை நாங்கள் உணர்கிறோம். மேலும் உச்சநீதிமன்றத்தின் வழிகாட்டுதலோடு ஒரு நபர் விசாரணை குழுவிற்கு பதிலாக ஒரு பெரிய விசாரணை குழுவை உருவாக்க வேண்டும் என்பதுதான் எங்களது கோரிக்கை. மேலும் அப்படி இல்லை என்றால் இதை சிபிஐக்கு மாற்ற வேண்டும். திமுக அரசு மட்டுமே Vijay யை தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகிறது. ஆனால் Vijay தரப்பு மற்றும் எதிர்க்கட்சிகள், தமிழகத்தில் உள்ள பிற கட்சிகள் என அனைத்துமே Vijayக்கு ஆதரவாக திமுக அரசை குற்றம் சாட்டி வருகிறார்கள். இதில் யார் தவறு செய்திருந்தாலும் கண்டிக்கப்பட வேண்டும். அதில் பாரபட்சம் காட்டக்கூடாது. உயிரிழந்த குடும்பத்திற்கும் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் ஒரு ஆறுதலாகவும் நிவாரணமாகவும் இருக்கும். தப்பு செய்தவர்கள் தண்டனையை அனுபவித்தே ஆக வேண்டும். அதில் மாற்று கருத்தில்லை. அதே சமயத்தில் விசாரணை என்பதும் நடுநிலையோடு நடக்க வேண்டும். இதில் யாரது தலையீடும் இருக்கக்கூடாது. ஒருதலை பட்சமாக நடந்துவிடக்கூடாது. மேலும் நாங்கள் Vijay அவர்களையும் சந்தித்து விசாரணை நடத்த திட்டமிட்டிருக்கிறோம். ஆனால் Vijayக்கு அழைப்பு விடுத்துள்ளோம். இதுவரையிலும் அவர் தரப்பிலிருந்து எந்த விதமான பதிலும் அளிக்கவில்லை. ஏனெனில் இதை நேரில் பார்த்தவர் Vijay, அவர்தான் முதல் சாட்சி. எனவே அவரையும் நாங்கள் விசாரிக்க உள்ளோம் என குழுவினுடைய செய்தி தொடர்பாளரான தேஜஸ்ரீ சூர்யா அவர்கள் அறிவித்துள்ளார்கள். நன்றி.